ஓம் நம சிவாய நம. அருமையும் பெருமையும் நிறைந்த வண்டுவாஞ்சேரி இந்த கிராமத்திலே ஆலயம் கொண்டு அமர்ந்து பல்லாண்டுகளாக அருள் பாலித்து வருகின்ற கிராம தேவதைகள் என்று போற்றக்கூடிய வண்டு குழல்நாதர் எழுந்து அருள் இருக்கும் ஸ்ரீ பொய் சொல்லா வாசகர் என்கின்ற ஸ்ரீ பூர்ண புஷ்கர சமூரிய சிவாச்சாரியார் பெருமக்கள் இங்கே நான்கு கால பூஜைகளை நிகழ்த்தி பூர்ணாகுதியை நிகழ்த்தி இப்பொழுது கடங்கள் புறப்பட உள்ளன. யாக ஆலயம் என்று போற்றக்கூடிய அந்த யாக ஆலயத்திலே இறைவனானவன் கட அருள்மிகு மகா காளியம்மனுடைய சக்தியை கடங்கள் புறப்பட்டு விட்டன. அம்பாளானவர் சகல விதமான சௌபாகியங்களையும் சிவபெருமான் நமக்கு முக்தி பேற்றினையும் உயர்ந்த நலன்களையும் வழங்குகின்ற கண்கண்ட தெய்வம், பரிவார தெய்வங்கள் என்று போற்றக்கூடிய ஸ்ரீ பிடாரியம்மன். சப்த மாதாக்கள், சப்தம் என்றால் ஏழு என்று பொருள். ஏழு வகையான சக்தி கொண்ட தெய்வங்கள் மாதாக்களாக நம் கண்முன்னே அமர்ந்து காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அப்படிப்பட்ட இந்த இனிமையான ஆவணி மாதத்தினுடைய காலை பொழுதிலே அன்பு கொண்டாய் காளி, ஆற்றல் தந்தாய் காளி, அகிலம் காத்தாய் காளி, அற்புதம் தந்தாய் காளி, உடல் உற்பத்தி திறனை பெருக்கினாய் காளி, இயற்கையை காட்டாய் காளி, இன்பத்தை வாரி வழங்கினாய் காளி என்று மகாகவி பாரதியார் காளியம்மனுடைய புகழை புகழ்ந்து கவிதையிலே பாடினார். ஆகவேதான் அவர் மகாகவி என்று போற்றப்பட்டார். இதோ வணக்கம். நீங்கள் குடும்பத்தார்களோடு மரலாளிகளோடு வண்டுவார் குழலி அருளை பெற்று வண்டுவாஞ்சேரி கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பெருமக்களும் மிகப்பெரிய புண்ணியத்தை அடைந்திருக்கின்றீர்கள். இங்கே பெருமைக்குரிய தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் வருகை தந்து பக்தர்களுக்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அருமையாக ஒளி மெய்யன்பர்களே, இங்கே நாம் கும்பாபிஷேகத்தை காண்பது என்பது ஒரு அரிய வாய்ப்பு. நம்முடைய கண்களுக்கு பார்க்கின்ற சக்தியை காளியம்மன் தான் வழங்கியிருக்கின்றார்.
சாலை ஓரத்திலே பேருந்து செல்வதற்கு. ஆகவே அந்த காளியம்மன் நமக்கு பத்திர காளியம்மனாக, உத்திர காளியம்மனாக, ருத்திர காளியம்மனாக சாலை ஓரத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மகா சுவாமிநாதன், K Narayana Swamy, P Shankar, M.
எடுத்துட்டு வந்தாச்சு.
ஊனமில்லை, இந்த முத்து ஊனமில்லை என்று பாடினார் திருநாவுக்கரசர் பெருந்தகை. தோடுடைய செவியன் மேல் ஏறியோ தூவன் மதிசூடி ஆடுடைய.